ஒரு பலத்த கரகோஷத்தோடு முதல் முறையா மேடை ஏறுறாங்க. யோசிச்சுட்டு இருக்காங்க, நல்லா பேசுனாங்க அங்க. இப்ப பாருங்க, வெளுத்து கட்ட போறாங்க பாருங்க. வாழ்த்துரை வழங்க வருமாறு ஏஎம் திருமதி அகல்யா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
திருமதி சுப்புலட்சுமி ரிட்டையர்மெண்ட் ஃபங்க்ஷனுக்கு வருகை தந்திருக்கும் சீனியர் டிடிஎம் செந்தில் சார் அவர்களுக்கும், சீனியர் ஏஓ நடராஜன் சார் அவர்களுக்கும் மற்றும் ஏனைய அதிகாரிகளுக்கும் சக ஊழியர்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி சுப்புலட்சுமி அவர்களை பற்றி சொல்லணும்னா, அவங்க அப்பாயின்மெண்ட் நாள்ல இருந்து எனக்கு ரொம்ப பழக்கம், ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு. எல்லா எல்லாரிடமும் கலகலப்பாகவும் இனிமையாகவும் பேசக்கூடியவர்கள். அதனால அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரொம்ப அதிகம். அவங்க ஒர்க் விஷயத்துல ரொம்ப பர்ஃபெக்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு அலாட் பண்ண சீட் ஒர்க்கை தவிர யார் வரலனாலும் அந்த ஒர்க்கை எடுத்து சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆட்டிடியூட் உள்ளவர்கள். அவங்க மதுரை தமிழை பேசுறது ரொம்ப அழகாக இருக்கும். இங்கிட்டு அங்கிட்டு அழகாக பேசுவாங்க. அவங்களுடைய yoga, exercise, friend, food habit எல்லாத்துலேயும் அவங்க பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால அவங்க இப்போவும் யங் அண்ட் எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. அதனால அவங்க ரிட்டையர்மெண்ட் பிறகு நீண்ட ஆயுளோடும் நோய் நொடி இல்லாமல் குடும்பத்தோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி வணங்க விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you madam. பேச தெரியாம இவ்வளவு சூப்பரா பேசிட்டாங்க பாருங்க. யாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெற வேண்டும் இல்லையா, அதனால தான் பேச வச்சேன் madam. Thank you very much.